ஹாய் மக்களே, பாஸ்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா புதிய நடைமுறையை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இது விஷயமா ஒரு சில முக்கியமான அப்டேட்ஸ்லாம் இந்த பதிவில் பார்க்கலாம். பாஸ்போர்ட்டில் வாழ்க்கை துணையை வந்து சேர்க்கறதுக்காகட்டும், நீக்கிறதுக்காகட்டும், இல்லை மறுமணம் செய்திருந்தீங்கன்னா அவங்க நேமை சேர்க்கறதுக்காகட்டும், இது போன்ற விஷயம்லாம் இப்போ வரைக்குமே ரொம்பவே டஃப்பான ப்ராசஸாக தான் இருக்குது. இப்போ இதுக்கு வந்து புதிய நடைமுறை வெளியுறவுத்துறை அமைச்சகம் வந்து அறிமுகம் பண்ணியிருக்காங்க. இது வந்து ரொம்பவே ஈஸியாக பண்ணுறதுக்காக இணைப்பு ஜே அப்படின்னு ஒரு புதிய பிரமாண பத்திரத்தை தாக்கல் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் வாழ்க்கை துணையுடைய பெயர் சேர்க்கறதுக்கு, நீக்கிறதுக்கு திருமண சான்றிதழுக்கு பதிலாக இணைப்பு ஜே பிரமாண பத்திரத்தை கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதில் வந்து இரு தரப்பினரும் சைன் பண்ண அப்புறமா செல்ஃப் டெக்ளரேஷன் கொடுக்கணும், அது ஒரு ஃபோட்டோவும் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இருவருடைய முழு பெயர், முகவரி, பிறந்த தேதி, திருமண நிலை என்ன, Aadhaar number, voter I D, passport number இது எல்லாமே இணைத்து அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. இதுவே மறுமணம் பண்ணியிருக்கீங்க, அதுக்கப்புறம் புதிய துணைவரின் பெயர் சேர்க்கணும்னா அதுக்கு என்ன தேவைப்படும் பார்த்தீங்கன்னா டைவர்ஸ் ஆர்டர் தேவைப்படும், அப்புறம் மறுமண சான்று தேவைப்படும், அதுக்கப்புறம் வந்து முன்னாள் துணைவருடைய இறப்பு அல்லது மறுமண சான்று தேவைப்படும், அதுக்கப்புறம் அப்டேட்டடான ஐடி ப்ரூஃப்லாம் தேவைப்படும், ஆதார், ஓட்டர் ஐடி, ஸோ இவையெல்லாம் தேவைப்படும். இந்த இன்ஃபர்மேஷன்லாம் குறிப்பிட்டு அப்ளை பண்ண சொல்கிறாங்க. இது விஷயமான மேலும் உங்களுக்கு அப்டேட் தேவைன்னா passport India dot G O V dot in இந்த வெப்சைட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள். எல்லா இன்ஃபர்மேஷனும் கொடுத்துருக்காங்க. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா, நண்பீஸ்.